எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையன் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இன்று ஆங்கில தேதி 18/4/2025. நல்ல நேரம் காலை 9:30லிருந்து 10:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:30லிருந்து 10:30 மணி வரை. மதியம் 4:30 மணிலிருந்து 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி மதியம் 2:26 மணி வரை. பின்பு சஷ்டி திதி. நட்சத்திரம் மூலம், யோகம் பரிகம், கரணம் தை துளை மதியம் 2:26 மணி வரை. பிறகு கரசை கரணம். சந்திராஷ்டம ராசி ரிஷபராசி, கார்த்திகை நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: மேச ராசியில் சூரிய பகவான், ரிஷப ராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் புதன் பகவான், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான். இன்னைக்கு 12 ராசிகளுக்கும் உண்டான ராஜநிலை எண்களை பார்க்க போறோம். மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06, தவிர்க்க வேண்டிய எண் 15. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 20, தவிர்க்க வேண்டிய எண் 19. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, தவிர்க்க வேண்டிய எண் 31. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 08, தவிர்க்க வேண்டிய எண் 23. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51, தவிர்க்க வேண்டிய எண் 70.
கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 54, தவிர்க்க வேண்டிய எண் 46. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 48. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68, தவிர்க்க வேண்டிய எண் 59. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 88, தவிர்க்க வேண்டிய எண் 96. மகர ராசி அன்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 90, தவிர்க்க வேண்டிய எண் 81. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 99, தவிர்க்க வேண்டிய எண் 76. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 95, தவிர்க்க வேண்டிய எண் 98. இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நோய் எப்போ நமக்கு வரும் அப்படிங்கிற தெரிஞ்சுக்க வாய்ப்புகள் உண்டா ஜாதக ரீதியா அப்படின்னு பார்த்தோம்னா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக லக்னத்துக்கு 6ஆம் இடம் 8ஆம் இடம் தான் நோய் ஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு உண்டு. ஸோ ஒருத்தருக்கு வந்து லக்னத்துக்கு 6க்குடைய திசை நடந்தாலோ அல்லது 8க்குடைய திசை நடந்தாலோ கண்டிப்பாக நோய் வரப்போகுது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இல்லை அந்த அதிபதிகள் 6ஆம் அதிபதி சாரம் 8ஆம் அதிபதி சாரத்துல ஒரு கிரகம் இருந்து திசையோ புத்தி நடந்தாலும் கண்டிப்பாக நோய் வரும். அல்லது 6ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினாலும் வரும், 8ஆம் இடத்துல திசை இருந்து நடத்தினாலும் வரும், திசையோ புத்தியோ இருந்தாலும் கண்டிப்பா வரும். அல்லது அந்த இடங்களுக்கு கோச்சார குரு பகவான், கோச்சார சனி பகவான் அல்லது கோச்சார ராகு பகவான் வரும்போது கண்டிப்பா நோய் வர செய்யும். சார் எங்களுக்கு ஒண்ணுமே புரியல சார், நோய் வந்துருச்சு, நாங்க இதுல இருந்து விடுபடணும், அதுக்கு மட்டும் பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னா சிம்பிளான விஷயம். எந்த நோய் வந்தாலும் சரிங்க, அஸ்வினி நட்சத்திரம் வர அன்னைக்கு அல்லது சதய நட்சத்திரம் வர அன்னைக்கு அந்த நோய்க்கு உண்டான சிகிச்சையை ஆரம்பிச்சீங்கன்னா சீக்கிரமா நோய் குணமாகும். எந்த நோயா இருந்தாலும் பரவாயில்லை, அந்த நோய்க்கு நீங்க சிகிச்சை எடுக்கிறதா இருந்தா அஸ்வினி நட்சத்திரம் சதய நட்சத்திரம் கேலண்டர்ல போட்டிருப்பாங்க. இன்றைய நட்சத்திரம் அஸ்வினி அல்லது இன்றைய நட்சத்திரம் சதயம் போட்டிருந்தா அன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கணும். ஆனா அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா சார்னா கண்டிப்பா கஷ்டம். ஏன்னா அஸ்வினினா முதல் நட்சத்திரம், சதய நட்சத்திரம்னா 24. ஓகேங்களா? இப்ப பரம்பரை நோயா இருக்கு சார், பரம்பரை நோய் அப்படிங்கிறதுக்கு வந்திருக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா பூச நட்சத்திரம் வர அன்னைக்கு நம்ம சிகிச்சையை ஆரம்பிக்கணும். பரம்பரைன்னு நான் சுகர் தான் சொல்லுவாங்க. அப்ப நீங்க சுகருக்கு வந்து ஒரு மருத்துவரை பார்க்க போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பூச நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சக்சஸ் ஆகும், சீக்கிரத்திலே குணமாகிவிடும் பூச நட்சத்திரம். சில பேர் வந்து போன ஜென்மத்துல பாவங்கள் செஞ்சுட்டு வந்திருப்பாங்க, அதுக்குண்டான தண்டனை இந்த ஜென்மத்திலையும் அது கண்டிப்பாக உண்டு.
ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எதுவும் பரிகாரம் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக உண்டு. ஓகேங்களா? அதற்கு மகம் நட்சத்திரம் வர அன்னைக்கு நீங்கள் அந்த சிகிச்சை செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடையும். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.